திருச்சி புறநகர் பகுதிகளான முசிறியில் பிரச்சாரம் மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அதிமுக மக்களுக்கான கட்சி என்றும் திமுக குடும்பத்திற்கான கட்சி என்றும் ஒப்பிட்டார். அதிமுக ஆட்சியில் மக்கள் ஏற்றம் பெற்றார்கள். திமுகவில் ஒரு குடும்பம் வாழ எட்டு கோடி மக்களை அடிமைப்படுத்துகிறார்கள். அதிமுகவில் உழைத்தால் சாதாரணமான தொண்டன் கூட உச்ச பதவிக்கு வர முடியும். ஆனால் திமுகவில் கருணாநிதி குடும்பத்தினர் மட்டுமே பதவிகளுக்கு வர முடியும் என அவர் கூறினார். திமுகவில் ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி என ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவரும் முக்கிய பதவிகளை வகிப்பதாகவும் உள்ளூரிலும் அமைச்சர் நேரு தனது மகனை எம்பி ஆக்கியதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். ஆனால் அதிமுகவில் பெயிண்டர், டாஸ்மாக் ஊழியர் போன்ற சாதாரணமான தொண்டர்களும் எம்எல்ஏ பதவி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதிமுக மதம், ஜாதி அடிப்படையில் செயல்படாது எனவும் அவர் தெரிவித்தார். அமைச்சர் ரகுபதியின் ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதிதான் முதல்வர் என்ற கருத்தை குறிப்பிட்ட பழனிசாமி, இந்த தேர்தலுடன் திமுகவின் கதை முடிந்துவிடும், குடும்ப அரசியல் ஸ்டாலினுடன் முடிவுக்கு வரும், அதிமுக தான் ரகுபதிக்கு அடையாளம் கொடுத்தது என்று விமர்சித்தார். திமுக அரசு கடன் வாங்குவதில் சாதனை படைத்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இருந்த மொத்த கடனை விட இது அதிகம். ஸ்டாலின் திறமையற்ற முதல்வர் என்பதற்கு இதுவே சான்று என்றார். திமுகவின் ஐநூற்றி இருபத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளில் பத்து சதவீதம் கூட நிறைவேற்றப்படவில்லை என்றும் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டுவிட்டதாக ஸ்டாலின் பொய் சொல்வதாகவும் பழனிசாமி கூறினார். பெட்ரோல், டீசல் விலை குறைப்பு, கல்வி கடன் ரத்து, கேஸ் சிலிண்டருக்கு மானியம் உள்ளிட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்ட அவர், விவசாய கடன்கள் இரண்டு முறை தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது, குடிமராமத்து திட்டம், இருபத்தி நான்கு மணி நேர மும்முனை மின்சாரம், காவிரி நீர் பிரச்சினைக்கு உச்சநீதிமன்ற தீர்வு, பசுமை வீடுகள், அம்மா மினி கிளினிக் போன்ற திட்டங்கள் மூலம் மக்கள் பயனடைந்ததாக தெரிவித்தார். அதேபோல ஏழை மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டம், திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம், அம்மா இருசக்கர வாகன திட்டம் போன்ற திட்டங்களை திமுக அரசு நிறுத்திவிட்டதாக குற்றம் சாட்டிய அவர், அதிமுக ஆட்சி அமைந்ததும் இத்திட்டங்கள் மீண்டும் தொடரும் என உறுதியளித்தார். முசிறி பகுதியில் நிலுவையில் உள்ள தடுப்பணை, கூட்டு குடிநீர் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களும் நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார். முதல்வர் ஸ்டாலின் இப்பொழுதுதான் உங்களுடன் ஸ்டாலின் என மக்களிடம் வருகிறார். நாற்பத்தி ஆறு பிரச்சனைகளை கண்டறிந்திருப்பதாக கூறுகிறார். இன்னும் எட்டு மாதங்களில் ஆட்சி முடியும் நிலையில் இந்த திட்டங்களை எப்படி நிறைவேற்ற முடியும் என அவர் கேள்வி எழுப்பினார். இறுதியாக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், பாய் பாய் ஸ்டாலின் என முழக்கமிட்டு தனது உரையை முடித்தார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.